நீங்கள் கேட்கவிருப்பது கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய நான் பார்த்த அரசியல் எனும் கட்டுரை தொகுப்பு. தமிழகம். இந்தியாவின் விடுதலைப் போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு மிகப்பெரியது. விடுதலைப் போரில் எவ்வளவு பங்கு அதற்கு உண்டோ அதே அளவு விடுதலைக்கு விரோதமாக போனதிலும் பங்குண்டு. இந்தியா பூராவிலேயும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வெள்ளைக்காரனுக்கு கிடைத்த அருமையான நண்பர்கள் தென்னாட்டிலேதான் அதிகமாக இருந்தார்கள். வடநாட்டிலே சமஸ்தானாதிபதிகள் மட்டுமே இருந்தார்கள். தென்னாட்டில்தான் சராசரி மனிதர்களிலே அவர்களுக்கு ஆட்கள் கிடைத்தார்கள். அந்த ஆட்களை வைத்துக்கொண்டு விடுதலை இயக்கத்திற்கு விரோதமாக அவர்களை திரட்டுவதிலே வெள்ளைக்காரன் தென்னகத்திலே வெற்றி பெற்றான். சுதந்திரத்திற்கு முன்னாலும் கூட தென்னகத்திலே காங்கிரஸ் கூட்டங்களை கலைப்பது அல்லது விடுதலை இயக்க கூட்டங்களுக்கு விரோதமாக போவது என்பதிலே தென்னாடு முன்னால் நின்றது. குறிப்பாக தமிழகம் முன்னணியில் நின்றது. தமிழகத்தில் அப்போது ஆந்திரர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்த காரணத்தால் தமிழகத்தில் அந்த இயக்கம் வளரத் தொடங்கிற்று. காங்கிரசிலே இருந்து பிரிந்து போனவர்கள்தான் இந்த இயக்கத்தையும் கூட கண்டார்கள். பெரியார் ராமசாமி அவர்கள் காங்கிரசிலே இருந்து பிரிந்த பிற்பாடு பிராமணர்களை எதிர்க்கிறேன் என்கின்ற போக்கிலே அவர் இந்தியாவையே எதிர்க்க தலைப்பட்டார். இந்தியாவினுடைய விடுதலைக்கு விரோதமாக போகவும் தலைப்பட்டார். இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கக்கூடாது என்பதிலே அவர் முன்னணியிலே நின்றார். பாகிஸ்தான் பிரிவினை கோரிக்கை ஆரம்பமான போது திராவிடஸ்தான் பிரிவினையையும் அவர் ஆரம்பித்தார். பிராமணர்கள்தான் இந்திய தேசிய காங்கிரஸ், பிராமணர்களுடைய ஆதிக்கம்தான் இந்தியாவில் இருக்கிறது என்பது போல் ஒரு கற்பனையை செய்து கொண்டு தென்னாட்டில் அவர்களை ஒழிப்பதற்காகவே வெள்ளைக்காரர்கள் இருக்க வேண்டும் என்ற ஆசையை அவர்கள் மக்கள் மனதில் வளர்க்கத் தொடங்கினார்கள். அதனுடைய விளைவாக காங்கிரசுக்கு எதிராக வடநாட்டிலே வளர்ந்த கட்சிகள் வகுப்புவாத கட்சிகளாக இருந்தது போலவே இங்கேயும் ஒரு வகுப்புவாத கட்சி வளர்ந்தது. ஆனால் அந்த வகுப்புவாத கட்சிகள் இந்து முஸ்லிம் என்ற பேதத்தை உண்டாக்கின. இங்கே உண்டான வகுப்புவாத கட்சிகள் பிராமணர், பிராமணர் அல்லாதோர் என்ற பேதத்தை உண்டாக்கின. அந்த வகுப்புவாத கட்சிகள் வகுப்புவாதிகளாக இருந்தாலும் கூட விடுதலை இயக்க தலைவர்களையே தங்கள் தலைவர்களாக கொண்டிருந்தனர். ஆனால் இந்த தமிழகத்தின் வகுப்புவாத கட்சிகளோ விடுதலை இயக்கத்துக்கு விரோதிகளையே தங்களுடைய தலைவர்களாக கொள்ள தலைப்பட்டன. இங்கே பெரும் பணக்காரர்கள், மிராசுதாரர்கள், மிட்டாக்கள் அனைவரும் அந்த கட்சிக்குள்ளே சரண் புகுந்தார்கள். ஜஸ்டிஸ் கட்சி, அதாவது நீதி கட்சி என்பது இன்று இல்லாமல் போய்விட்டது. ஆனால் அது பெற்ற குழந்தைகள் வரிசையாக பேரன் பேத்திகளாக இன்று காட்சி அளிக்கின்றன.
இந்த ஜஸ்டிஸ் கட்சிதான் வெள்ளைக்காரனுக்கு மிகவும் உதவி செய்த கட்சியாகும். விடுதலை கிடைக்காமல் இருப்பதற்கு வெள்ளைக்காரன் செய்த சாகசங்களை விட இந்த கட்சி செய்த சாகசங்கள் மிக அதிகம். வெள்ளைக்காரன் செலவழித்ததை விட இந்த கட்சி செலவழித்தது அதிகம். வெள்ளைக்காரன் செய்த வேலைகளை விட இந்த கட்சி செய்த வேலைகள் மிக அதிகம். இதிலே தலைவராக இருந்தவர் ஈவேரா. அவர் ஏற்கனவே காங்கிரசிலே இருந்தவர், தியாகம் செய்தவர் என்கின்ற முத்திரையை பெற்றுக்கொண்டவர். அதனால் அவருடைய தலைமையின் கீழே எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள், நாட்டினுடைய மொத்த லாபங்களையும் அனுபவித்தவர்கள் எல்லாரும் ஒன்றுபடத் தொடங்கினார்கள். மன்னர்கள், மாஜி மன்னர்கள், சமஸ்தானாதிபதிகள், குட்டி தளவாய்கள் இவர்கள் எல்லாரும் அதிலே ஈடுபட்டார்கள். அப்படி ஈடுபட்டு ஆங்காங்கே அன்றைக்கிருந்த சூழ்நிலைப்படி ஆண்டான் அடிமை முறைப்படி, எஜமான் தொழிலாளி முறைப்படி ஒவ்வொரு கிராமத்தையும் இவர்கள் தங்கள் கையிலே வைத்திருந்தார்கள். அந்த கிராமங்களிலே இருக்கின்ற விவசாயிகள், தொழிலாளிகளை தங்கள் கைக்குள்ளே போட்டுக் கொண்டிருந்தார்கள். உள்ளுக்குள்ளேயே சுதந்திரக் கனல் பீறிட்டெழுந்தாலும் மேலே இருக்கின்ற எஜமானனை, ஆண்டானை விரோதித்துக் கொள்ள முடியாமல் தொழிலாளிகள் பலர் குமுறியதுண்டு. ஆனாலும் பயந்தபடி கைகட்டி நின்ற அந்த காலத்து தொழிலாளர் வர்க்கம் அவர்களுக்கு கட்டுப்பட்டே நின்றது. அந்த சூழ்நிலையில் ஜஸ்டிஸ் கட்சி வளர்ந்தது. அதையும் மீறி தமிழகத்திலே காங்கிரஸ் இயக்கம் வளர வேண்டியிருந்தது. சொல்லப்போனால் விடுதலை இயக்கத்தின் தலைவர்களது கூட்டம் நடத்திவிட்டு தொண்டர் உயிரோடு வீட்டுக்கு போய் சேர்வார் என்பது இயலாமையாக இருந்தது. காமராஜருடைய வாழ்க்கை வரலாற்றிலே இதை நான் படித்திருக்கிறேன். சத்தியமூர்த்தியினுடைய வரலாற்றில் இது வருகிறது. தமிழ்நாட்டில் எந்த காங்கிரஸ் கூட்டம், விடுதலை கூட்டம், சுதந்திர கூட்டம் நடைபெற்றாலும் கூட அந்த கூட்டம் ஒரு கலவரத்தோடு முடியும். அந்த கலவரத்தை செய்கின்றவன் வெள்ளைக்காரனுடைய ஆளாக இருப்பான். ஆனால் வெள்ளைக்காரனுக்கு அது சம்பந்தமில்லாதது போல அவன் காட்டிக்கொள்வான். இப்படி ஒரு சாகசத்தை வெள்ளைக்காரன் நம்முடைய ஆட்களை வைத்தே செய்து கொண்டிருந்தான். இந்த சூழ்நிலையிலேயும் முண்டியடித்துக் கொண்டு அகில இந்திய ரீதியில் 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்றபோது தமிழகமும் சேர்ந்து சுதந்திரம் பெற்றது. இந்தியாவுக்கு சுதந்திரம் வருவதற்கு முன்னால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க கூடாது என்று தந்தி கொடுத்தவர்கள் தமிழகத்தில் மட்டும்தான் இருந்தார்கள். அதை பற்றி பெரியார் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது, நான் போய் இந்த வெள்ளைக்காரனை பார்த்தேன், அவனிடம் சொன்னேன், என்னையா யோகியதை இது? நீ பாகிஸ்தான் கொடுத்தது போல திராவிடஸ்தான் கொடுத்து விட்டல்லவா விடுதலை கொடுத்திருக்க வேண்டும் என்றேன். ஆனால் வெள்ளைக்காரனுடைய யோகியதையை பாருங்கள், அதை அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்று அவரே பேசியிருக்கிறார்.
அதற்கு பின்னால் அந்த விடுதலை கிடைக்கவில்லை, தங்களுக்கு அது வாய்க்கவில்லை என்று தெரிந்த உடனேயே திராவிடஸ்தான் என்பது வெறும் கற்பனை என்று வெள்ளைக்காரனே சொல்லிவிட்டான் என்று பிற்பாடு அவர்களுடைய வடிவம் மாறத் தொடங்கிற்று. சுயமரியாதை, திராவிடக் கழகம் என்பவையெல்லாம் வெள்ளைக்காரன் காலத்திலேயே தோன்றியவை என்றாலும் அப்போது அவர்கள் வெள்ளைக்காரனை ஆதரித்தது போலவே, காங்கிரஸை எதிர்த்தது போலவே சுதந்திரத்திற்கு பின்னாலேயும் எதிர்ப்பது என்று முடிவு கட்டினார்கள். காங்கிரஸை ஒழித்துவிட்டு ஒரு விடுதலையை காண்பது என்கிற ஒரு கனவை தங்களுக்குள்ளாகவே ஏற்படுத்தி கொண்டார்கள். விடுதலைக்கு விரோதமானவர்கள், இந்திய மண்ணுக்கே எதிராக நின்றவர்கள், எப்படியாவது தாங்கள் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கின்றவர்களை மட்டும் தங்கள் பக்கத்தில் வைத்திருந்தவர்கள், இவர்கள் அனைவரும் ஒருமுகமாக நின்றார்கள். இவர்களை அடையாளம் கண்டுகொள்வதிலே மக்கள் தவறிவிட்டார்கள். காரணம், 100க்கு 96 பேர் மவுண்ட் பேட்டன் சொன்னது போல தற்குறிகளாக இருந்தார்கள். அதனுடைய விளைவாக 1947 சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்திலே திராவிட கழகம் ஜே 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 என்று வளர ஆரம்பித்தது. வளர ஆரம்பித்தது மட்டுமல்ல, 1948 முடிந்து 1949 திராவிட முன்னேற்றக் கழகம் பிரிந்தபோது அதற்கு 500 கிளை கழகமாவது எனக்கு வேண்டும் என்று அண்ணாதுரை அறிக்கை விட்டார். அது 500 அல்ல, 1000 2000 என்ற அளவிலே பெருக ஆரம்பித்தது. இந்த கட்சிகளிலே திராவிட கட்சிக்குள்ளேயும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குள்ளேயும் எப்படிப்பட்டவர்கள் புகுந்தார்கள்? சுதந்திர இயக்கத்திலே ஈடுபட்டவர்கள் அல்லர். அவர்கள் சுதந்திர இயக்கத்தை பற்றி தெரிந்தவர்கள் அல்லர். மிகச் சின்னஞ்சிறுவர்கள், இளைஞர்கள். இந்தியா என்பது ஒரு நாடல்ல, அது பல நாடுகளாக இருந்தது. 56 தேசங்களாக இருந்தது. அதிலே ஒரு நாடுதான் தமிழ்நாடு, இன்னொரு நாடு அங்க நாடு, மற்றொரு நாடு வங்க நாடு என்றெல்லாம் வரலாற்றை போட்டு குழப்பி அந்த இளைஞனை இவர்கள் திணறடித்திருந்த காரணத்தினால் அவன் தன்னுடைய அறிவையும் மழுங்க வைத்துக் கொண்டு அவர்களை பின்பற்றினான். அறிவும் குறைவாக இருந்த காரணத்தால், படிப்பறிவும் இல்லாத காரணத்தால் அப்படி பின்பற்றுவோர் எண்ணிக்கை மிக அதிகமாக போகத் தொடங்கிற்று. அந்த எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் கூட்டங்களிலே கலவரம் செய்வது, காங்கிரஸ்காரர்களை கிண்டல் செய்வது என்பது அதிகமாயிற்று. காங்கிரஸ்காரர்களை கிண்டல் செய்வது என்பதை நான் ஒரு குறையாக கருதவில்லை. ஏனெனில் நேரு கொடுத்த உரிமைகளில் மிகப்பெரிய உரிமை இந்த பேச்சுரிமைதான். ஆனால் இந்த பேச்சுரிமை எதற்காக வழங்கப்பட்டதோ அதற்காக அது பயன்படுத்தப்படவில்லை.
எவ்வளவு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது என்பதை தமிழகத்து மண்ணிலேதான் காண முடிந்தது. ஆனால் அதை துஷ்பிரயோகம் என்று இன்று வர்ணிக்கின்ற நான் அப்போது அதை துஷ்பிரயோகம் என்று கருதவில்லை. ஏனென்றால் அந்த பேச்சுகளிலே மயங்கிய பலரில் நானும் ஒருவன். அப்படியென்றால் அந்த தற்குறிகளிலே நீயும் ஒருவனா என்று நண்பர்கள் கேட்கக்கூடும். அப்படித்தான் அன்றைய நிலைமை இருந்தது. அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு மயங்கினேனே தவிர கட்சிகளில் ஈடுபட வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு அப்போது இல்லை. மண்டபத்தில் அண்ணா அவர்களுடைய பேச்சு நடக்கும்போது நான் கேட்பேன். கேட்டுவிட்டு திரும்பும்போது அதே ஞாபகமாக இருப்பேன். ஆனால் அதில் ஈடுபட மனம் கொள்ளாது. திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்போதுமே ஒரு அலர்ஜி உண்டு. அதிலே ஈடுபடுவதில்லை என்று நான் முடிவு கட்டி கொண்டிருந்தவன். அந்த பேச்சுகளை கேட்பதும் இல்லை. பெரியாருடைய பேச்சிலே எனக்கு எப்போதும் அக்கறையும் இல்லை. அவர் சொல்லுகின்ற தத்துவங்களை எப்போதும் நான் கேலி செய்வது வழக்கம். ஆனால் அண்ணாவினுடைய பேச்சு என்னை கவர்ந்தது. பல கட்டங்களில் முதன் முதலிலே அறிஞர் அண்ணா அவர்களுடைய பேச்சை நான் கட்சிக்காரனாக இல்லாதபோது 1946 இரண்டாவது எழுத்தாளர் மகாநாடு சென்னையிலே நடந்தபோது வால்டாக்ஸ் ரோடு ஒற்றைவாடை தியேட்டரில் கேட்டேன். அப்போதெல்லாம் திராவிடக் கழக எழுத்தாளர்கள் பேச்சாளர்களுடைய பேச்சுகளை யாரும் பத்திரிகைகளிலே பிரசுரிப்பதில்லை. எந்த பத்திரிகையும் ஒரு வரி கூட போடுவதில்லை. அதுவும் அந்த நேரத்தில் அண்ணாவின் பேச்சை விடுதலை பத்திரிகையிலே கூட போடுவதில்லை. அதனாலே அந்த பேச்சை முழுக்க கேட்பேன். கேட்டபடியே எழுதி புதுக்கோட்டையிலே நண்பர் க. நாராயணன் நடத்தி வந்த தாய்நாடு பத்திரிகையில் வணங்காமுடி என்கிற புனை பெயரில் நான் வெளியிட்டேன். அந்த பத்திரிகை இதழை அண்ணாதுரை அவர்கள் பலகாலம் கையில் வைத்துக் கொண்டிருந்தார் என்று நான் பின்னாளில் கேள்விப்பட்டேன். அந்த பேச்சுகள் என்னை கவர்ந்தன என்றாலும் அதிலே ஈடுபட மனமில்லை. தென்னாட்டினுடைய அரசியல், தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஒரு பிற்போக்கான அரசியல் என்கின்ற உணர்வு எனக்கு அப்போது ஏற்படவில்லை. அகில இந்திய ரீதியான அரசியல் உணர்வோ சர்வதேச கண்ணோட்டமோ எனக்கு கிடையாது. இந்த நிலையில் ஒரு குறுகிய பார்வைக்கு நான் எப்படி போக முடிந்தது? போக வேண்டிய சூழ்நிலை எப்படி ஏற்பட்டது? அது ஒரு வரலாறு.